ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் என்ன ஹெல்த் ப்ராப்ளம் ரொம்ப இஷ்யூவாக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம விட்டுட்டேன். சுகர் இருக்கிறவங்க ரெண்டு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம விட்டா எவ்வளோ ப்ராப்ளம்னு எல்லாத்துக்கும் சுகர் இருக்கிறவங்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. இன்னும் எனக்கு ஒரு ஸ்டெடியான இது இல்லை. துணி ரெண்டு நேற்று காலையில் காய, நேற்று இல்லை முந்தா நேற்று வெளியில் காய போட்டது இன்னும் வரைக்கும் நான் எடுக்கலை. அது வெளியவே அப்படியே தொங்கிட்டு கிடக்குது. என்ன எனக்கு போய் செய்யலான்னு தோணுது, செய்யணும், துணி இருக்குது எடுத்துகிட்டு வரணும்னா, ஆனால் அந்த சப்போர்ட் கொடுக்கல. எந்த வேலையும் செய்யாமல் அப்படியே போட்டுக்கிறேன். வேலைக்கார பொண்ணு ஒரு நாள் வந்துட்டு ஊருக்கு போயிடுச்சு, அதுவும் வரல. எனக்கு ரொம்ப முடியல. இந்த பூனைக்குட்டிகளை வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப முடியாமல் தான் இருக்குது. ஆனால் அதை என்ன முடியாமல் இருந்தாலும் அதை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் உயிர் உள்ள வரைக்கும் கடு உருண்டுக்கிட்டாவது அதுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டுருவேன் நான் எப்படியாவது. பெடிக்கிறதே சாப்பிடும், அப்பப்போ மீன் வாங்கி கொடுப்பேன், அவ்வளோதான். அந்த பூனைக்குட்டிகளை நான் வந்து பாவம் வெளியே விடக்கூடாது அப்படின்னு நான் பார்க்குறவ நான் எப்படி துரோகம் பண்ணியிருப்பேன் எல்லாத்துக்கும், எப்படி தப்பு தப்பாலாம் எல்லாத்தையும் பேச முடியும்? ம் எனக்கு என் வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒருத்தர் வெளியே போனாங்கனாலே சந்தோஷமாக போகணும் அப்படின்ட்டு என் கைக்கு என்ன கிடைக்குதோ தூக்கி கொடுத்துருவேன். அது எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்லன்னு தூக்கி கொடுத்துருவேன். அவங்க சந்தோஷமாக போகணும் அப்படின்னு மைண்ட் எனக்கு இருக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்து வந்துட்டு வெளியே போகிறப்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அது எங்கள் அப்பா அம்மா கூட அப்படித்தான் இருப்பாங்க. தோட்டத்தில் காய்கறிலாம் போட்டு வச்சுருப்பாங்களா, அப்போ வந்து யாராவது தோட்டத்தில் ஒரு ஏதோ முடியாதவங்க வந்து கொஞ்சம் காய் இருந்தால் கொடுங்க குழம்புக்கு அதுன்னு கேட்பாங்க. எங்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, பறிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க செடியில். ஏன்னா நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு தான் போட்டிருப்பாங்க. போய் பறிச்சு எடுத்து பறிச்சுட்டு போங்க அப்படின்றவாங்க. ரெண்டு பேருமே அப்படி தான் சொல்லுவாங்க. நாங்கள் வேலை வெட்டியில் இருக்கோம், உங்களுக்கு வேணுங்கிற பறிச்சுட்டு போ அப்படிம்பாங்க. ஒரு தை நோம்பு தீபாவளி வந்து இந்த மாதிரி வந்து கேட்பாங்க எல்லாரும். கேட்கும்போது பறிச்சுட்டு போங்க அப்படின்றாங்க. அதுதான் எங்களுடைய இது. எங்கள் தாத்தாவும் அப்படித்தான். எங்கள் தாத்தா காலத்தில் அவர் ஒரு வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்சால் ஒரு ரூபா இருபத்தஞ்சி பைசா அவருக்கு சம்பளம். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சம்பளம் கொடுப்பாங்களாமா. அது வீடு கட்டுற வேலை அதெல்லாம் தெரியும் அவருக்கு. அதே வேலையை தான் எங்கள் அப்பாவும் கொஞ்சம் வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்பா எங்கள் தாத்தா செஞ்ச வேலையை. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வெள்ளிக்கிழமை வந்தால் சம்பளம் கேட்க மாட்டாராம்மா. அவர் வாட்டில் கொடுத்தா வாங்கிட்டு வருவாரா, கொடுக்கலன்னா கேட்க மாட்டாராம்மா. அப்படி இருக்கும்போது எங்கள் எங்கள் பாட்டி வந்து பயங்கரமாக திட்டுமாமா. காசு வாங்கிட்டு வர எங்கள் பாட்டிக்கு வாரம் ஃபுல்லாக செஞ்சால் ஐம்பது பைசா கிடைக்குமாமா. அந்த ஐம்பது அந்த ஐம்பது பைசா இதில் ஒரு ரூபா இருபத்தஞ்சி பைசா இதை வச்சு தான் அவங்க குடும்பமே வா வாரம் ஃபுல்லாக சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் பண்ணணும். வேறு எந்த ஒரு ஆதாரமும் அவங்களுக்கு இல்லை அப்போ வந்து. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா இவங்கெல்லாம் வந்து தான் சம்பாதிச்சு இப்போ இருக்கிற தோட்டம் ஏழு ஏக்கர் பிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அவ்வளோ கூலி வேலை தான் பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பாலாம் வந்து சின்ன கொலை ஒரு ஒம்பது வயசு இருக்கும்போதே கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட வந்து வேலைக்கு வச்சுட்டாங்க. மாதத்துல வந்து ஒரு மூணு கிலோ மூணு கிலோ சோளமோ கம்போ என்ன விளையுதோ அவங்க ராகி எதாக இருக்குதோ மூணு கிலோ தான் கொடுப்பாங்களா மாதத்துக்கு. எங்கள் அப்பா வந்து மாட்டுக்கு சாணி எடுக்கிறது, தண்ணி ஊற்றுறது, ஏதாவது அவங்களுக்கு என்னென்ன வேலை இருக்கோ தோட்டத்தில் அதெல்லாம் செய்வார் போல் இருக்குது. அந்த மூணு கிலோ தான் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. அதை தான் அவங்க அதுக்கு ஒன்று எங்கள் அப்பாவை கொண்டு போய் சேர்த்து விட்டுருக்காங்க தோட்டத்தில். இப்போ தோட்டத்தில்னா பண்ணைத்தாள் அப்படிம்பாங்க, அப்படி சேர்த்து விட்ருக்காங்க. அவர் பொழுதுனைக்கும் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு வந்துடுவாராம்மா. வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவார், அந்த நைட்டில் ரோட் இந்த இந்த வெளிச்சத்தில் வீதியில் லைட் எரியும்ல, அப்போ தான் அந்த வீதியில் லைட் எரிஞ்சிருக்குது. அப்போ வந்து அந்த வீதியில் உட்காந்து படிப்பாராம்மா. அதில் ஒரு இருபத்தஞ்சி பைசாவோ எவ்வளோ கொடுத்தா ஓரளவு படித்து ரெண்டு மூணு மாதத்துக்கு சொல்லிக் கொடுப்பாங்களாம்மா. அந்த மாதிரி காசு கட்டி எங்கள் அப்பா வந்து அந்த மண்ணுலேயே எழுதுவாங்களாம்மா.
இப்போ மாதிரி பென்சில் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா, மண்ணில் தான் எழுதுவாங்க. அந்த லைட் வெளிச்சத்தில் இவர் டியூஷன் படிச்சிருக்காரு, மண்ணிலே உட்காந்து எழுதுவாராமா. எதுனா கையெழுத்து போடுற அளவுக்கு பழகிக்கிட்டார். ஓரளவுக்கு எழுத்து கூட்டி படிக்கிறது, கையெழுத்து போடுற அளவுக்கு படி ப பழகிட்டார். அதுவும் இல்லாமல் இந்த தேவர் ஆட்டம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அந்த டான்ஸும் பழகியிருக்காரு. அந்த நல்லா செய்வார் டான்ஸு. எனக்கு இப்போ ஓரளவுக்கு இந்த பாட்டில் மூவ்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது கூட இருக்கலாம், எங்கள் அப்பாவோட ரத்தத்தில் ஊறிந்த அது கூட எனக்கு இருக்கலாம். அந்த சமயம் அந்த கோயில் திருவிழா அப்படின்னா தேவராட்டம் பண்ண போடுவாங்க. அது எனக்கு ஒரு பெருமையாக தான் தெரியுது, நம்ம அப்பா எந்த அளவுக்குலாம் எல்லாம் ப இது வச்சு பழகி வச்சுருக்காங்க அப்படின்னு. அப்புறம் எங்கள் நடிச்சித்தப்பா சின்ன சித்தப்பாலாம் அதெல்லாம் பழகல. இவர் எல்லாத்துலேயுமே ஒரு ஆர்வமாக ஒரு வேலை செஞ்சானா பர்ஃபெக்டாக நுணுக்கமாக செய்வார். ஒரு வீட்டில் வீடு கட்டடமாக இருக்கட்டும், இல்லை வீடு ஓலை வீடு மேய்வாங்க, அந்த இதாக இருக்கட்டும், சூப்பராக செய்வார். அவ்வளோ டிமாண்டாக இருந்துச்சு எங்கள் அப்பாவுக்கு. நாங்கள்லாம் பிறந்து கூட மழை காலம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தானெல்லாம் மோ மோல்டு போட்டு அந்த மாதிரி வீடு கட்டுறாங்க, சிமெண்ட் போட்டு. அப்போல்லாம் ஓலையில் தானே மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வருவாங்க, நிறைய வருவாங்க. செல்லப்பா என் எங்கள் வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பா, எங்கள் வீட்டுக்கு வந்து நாலு மணிக்கே வந்து உட்காந்துக்குவாங்க, எனக்கு வா உனக்கு வான்னு. ஒருத்தர் வந்து என்ன செய்வார், என்ன பண்ணார் தெரியுங்களா, ஒரு ஒரு வீட்டுக்கு கூட ரெண்டு பேர் எங்கள் நடிச்சித்தப்பாவே கூட கூட்டி போவார். அவங்களெல்லாம் மூணு பேர் சேர்ந்து போய் ஒவ்வொரு வீடாக அவங்க ஓலையெல்லாம் எடுத்து கொடுத்தா இவர் மேய்ஞ்சிட்டு இருப்பார். உள்ளே வந்து எங்கள் சின்ன சித்தப்பா வந்து அந்த கட்டு அதில் உள்ளே வந்து கட்டுவாங்க. அந்த இதான் அந்த வேலை மூணு பேர்த்துக்கு ஒரு எங்கள் சின்ன சித்தப்பா வந்து உள்ளே போய் வீட்டுக்குள்ளே வந்து அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அவினியா என்னமோன்னு சொல்லுவாங்க அதை, அந்த பனை மரத்துலேயே கிழிச்சு செய்வாங்க. அந்த ஓலையில் போட்டு ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அந்த கம்பியில் குத்தி குத்தி இழுத்து அந்த கட்டுவாங்க. எங்கள் சித்தப்பா ஹைட்டாக இருப்பார், நல்லா ஹைட்டாக இருக்கும்போது அவர் போய் உள்ளே நின்று கட்டிகிட்டு இருப்பார். எங்கள் நடு சித்தப்பா வந்து ஓலையாக எடுத்து எடுத்து எங்கள் அப்பாவுக்கு கொடுப்பாராம்மா. மூணு பேர் சேர்ந்து தான் அப்படி செஞ்சுருக்காங்க. நாங்கள் இப்போ அந்த வந்த தருணத்தில் எங்கள் தாத்தா வந்து வயசாகிட்டார். அதனால அவங்களுக்குலாம் ரெஸ்ட்டு. ஒரு என்ன சொல்கிறேன்னா, ஒரு அம்மா அப்பாவை எங்கள் எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா எங்கள் நடு சித்தப்பா எல்லோரும் எப்படி பா நடு சித்தப்பா கொஞ்சம் இது அவ்வளோக்கா பார்க்கல. சின்ன சித்தப்பாவும் எங்கள் அப்பாவும் வந்து தாயை வந்து தெய்வமாக பார்த்தாங்க. அது அவங்க சொல்லித்தான் எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் தெரியாது. அப் ஊர் அவங்க வீடு கூரை வீடு தான், ஆனால் பெரிய வீடாக சூப்பராக கட்டியிருந்தாங்க. இப்போ அந்த வீடு இல்லை. அங்கே இவங்க தோட்டம் முடிச்சுட்டு இங்கே தோட்டத்தில் இருந்திருப்பாங்களே. எங்கள் சித்தப்பா கல்யாணம் பண்ண புதுசாமா அப்போ எங்கள் சின்ன சித்தப்பா இப்போ இருக்கார்ல அவர், இருந்தாலும் நைட்டில் படுக்கிறதுக்கு எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிடுவாங்க. எங்கள் பா தாத்தா கொஞ்சம் முடியாமல் இருக்குன்ட்டா டெய்லி அங்கே போய் படுத்துக்குவாங்களாம். அது எங்கள் சித்தப்பா சொல்லித்தான் எனக்கு தெரியும். இது என்னென்ன சொல்கிறேன்னா, கல்யாணம் பண்ணால் சில பேர் மனைவிட்டு இருக்கணும் அந்த மாதிரி யோசிப்பாங்க. இவர் அதெல்லாம் விட்டுட்டு தாய் தகப்பன் தான் பெருசு அப்படின்னு போய் அங்கே நை டெய்லி நைட் அங்கே தான் படுத்துருப்பாராமா. பகலில் வந்தால் வேலைக்கு ஓடிடுறாங்க. இந்த மாதிரி அவங்களாம் காலத்தை கழிச்சிருக்காங்க. நம்ம என்ன நினைக்கிறப்ப என்னென்னமோ இந்த ஒரு கமாண்டு கூட நல்லபடியாக போட மாட்டாங்க, தப்பு தப்பாக போட்டு வைக்கிறதுங்க. லைவ் வந்து என்னென்ன போடுறாங்க அப்படிலாம் அவங்கள எப்படி வாழ்ந்துருக்காங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு லைஃபுக்கு வந்துட்டாங்க அவங்க. ஒரு ஒருத்தர்கிட்ட அடிமையாக இருந்து வேலை செஞ்சு இன்றைக்கி அவங்க இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னா நல்ல மனசு தான். வேற ஒன்றும் யாருக்கும் துரோகம் பண்ணலை, யாரையும் மோசம் பண்ணலை எங்கள் அப்பா எங்கள் அம்மா. அதனால தான் நாங்களும் இன்றைக்கி இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறோம் அப்படின்னா அவங்க தான் காரணம். எங்கள் அப்பா வந்து வேணுங்கிற அளவுக்கு எங்களுக்கு சம்பாரிச்சு வச்சுருக்காங்க. அவர் கை உழைப்பில் தான் சம்பாரிச்சார். வேறு எந்த ஒரு பிஸ்னஸோ அது இது எதுவும் படிச்சல. அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இருக்கிற சொத்தை சேர்த்து வச்சு இன்னைக்கு கோடிக்கணக்கில் போகும். அன்னைக்கு வாங்கும்போதே அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நாலாயிரத்தி ஐநூறுரூவா அந்த தோட்டம், ஏழு ஏக்கர். அப்போ வந்து தோட்டமாக இல்லை, காடு, கல் முள் முள் கரடு அந்த அந்த பெரிய பெரிய பாறை குன் இதெல்லாம் இருந்திருக்குது. அந் ஆனால் மெயின் ரோடு அப்போவே அப்போ வந்து இப்போ தார் ரோடு போடல, அப்போ ஜல்லி போட்டு அந்த ரோடு இருந்தது. அந்த இதுலேயும் பஸ் போயிருக்குது. அப்போவே ஒரு சவடாம்பி அப்படிங்கிற பேர்லேருந்து அந்த பஸ் போயிருக்குது. அந்த ரோட்டு மேலே இருக்கிறதுனால அந்த தோட்டத்துக்கு வந்து அவ்வளோ அப்போவே அவ்வளோ விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க இன்னொரு பக்கத்தில் ஒருத்தர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இப்போ இறந்துட்டாங்க. எவ்வளவோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்பா. அந்த அந்த ஏஜ்லேயே அவங்க இப்போ அப்பாவுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஏஜில் முப்பது முப்பத்தி ரெண்டு இருக்கலாம். அப்போ தான் வாங்கியிருக்காங்க தோட்டம். அந்த தோட்டம் வாங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கேணி வெட்டி எங்கள் எங்கள் தாத்தா இறக்குறப்பெல்லாம் தென்னை மரம்லாம் பெரிய பெரிய மரமாக வந்துருச்சு. தென்னை மரம், வாழை மரம் இதெல்லாம் எக்கச்சக்கமாக வந்து நாங்கள் காலையில் எழுந்திரிச்சு ஓடுவோம் எல்லோரும் மூணு பேரும். எங்கள் சித்தப்பா பையன் நாங்களாம் ஓடுவோம். வாழைப்பழம் கீழே எங்காவது குருவி கொத்தி கீழே விழுந்து கிடக்கும் பழுத்து, அதை ஓடி பொறுக்கிட்டு இருப்போம். ஆனால் அது விற்கலாம் மாட்டாங்க. நாங்கள் எல்லோரும் பங்கு போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. எங்கள் சித்தப்பாவும் நடு சித்தப்பாவும் ஒன்றா இருந்தாங்க. அக்கா தங்கச்சி கட்டினாங்க அவங்க. எங்கள் அப்பாவும் வந்து நாங்கள் எங்களாம் விவரம் தெரியிருக்கப்ப தனியாக இருந்தோம். அப்படித்தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் வெள்ளாமை வைக்கிறதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் ஏன் இந்த இது சொன்னேன் அப்படின்னா, இப்போ உலகம் எப்படி எப்படியோ போய்கிட்டு இருக்குது. ஆ ஒரு நன்றி கெட்ட பாவம் அப்படின்னு செஞ்சாங்க, நன்றி மறந்து போட்டு கண்ணா புண்ணான்னு திட்டுறாங்க. அவங்களாம் அந்த மாதிரி வாழ்ந்துருந்தா எப்படி இன்றைக்கி நாங்களாம் இந்த நிலமையில வந்திருப்போம். ஒருத்தர் மோசம் பண்ணி சம்பாதிக்கல, ஒருத்தர் மோசம் பண்ணி சம்பாதிக்கக்கூடாது, அதுதான் உண்மை. என்னை ஆள வைக்கக்கூடாது. ஏன் இப்படியெல்லாம் போகுது உலகம், எனக்கு ஒன்றுமே புரியல. ம் ஒரு நிமிஷம் யோசிச்சு கண்ணீர் தான் வருது எனக்கு அழுக. மதியம் ரொம்ப முடியாமல் நான் படுத்திருந்தேன். அப்போ வந்து ஜிபி தம்பி, திண்டுக்கல் அவங்க ஜிபி தம்பி, அவங்க வந்து எனக்கு கமெண்ட் போட்டாங்க. ஃபஸ்ட்டு தெலுங்குக்காரவங்க நினச்சிட்டு பார்த்துட்டு அசால்ட்டாக விட்டுட்டாராம்மா. அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் போட்டுட்டு நான் அழுகிற செமையாக அழுதுட்டேன். மதியம் கூட என்னுடைய அந்த வேதனை தாங்க முடியல, செமையாக அழுதுட்டேன். அழுதுனப்போ வந்து அவர் வந்து, அம்மா நாங்கள்லாம் இருக்கிறோம், நீங்கள் அழுகக்கூடாது. அந்த ஊர் இதெல்லாம் கேட்டுட்டு இன்னும் ரொம்ப இதாகிட்டாங்க. பிஜிலி தம்பி வந்திருந்தாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. நிறையா இதில் வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் ப அதில் வரவங்க இருக்காங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு, நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. கடவுள் அருளால் நல்ல மனுஷன் தான் என்றைக்கும் நல்லா இருப்போம் நம்ம, சரிங்களா? மறுபடியும் பேசுகிறேன், அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.